சமீப காலமாக விலைவாசி ரொம்ப அதிகமாக இருக்குது. அது எங்களை எந்த அளவுக்கு பாதிக்குது?
ம். ஆ எல்லாம் இந்த அந்த ஸ்டாலின் ஆட்சி வந்ததுலேருந்து ரொம்ப பாதிக்குது உலகத்தில். ஜெயலலிதா ஆட்சியில் கூட எல்லாம் விலைவாசிலாம் கம்மியாக இருந்துச்சு அம்மா ஆட்சியில். ஆனால் இந்த ஆட்சியில் வந்து ரொம்ப விலைவாசி, பஸ் பாரு, பொம்பளைங்கெல்லாம் பஸ்ஸு ஃப்ரீ விட்டுக்கிறாங்க. ஆனால் பஸ்ஸில் ஆம்பளைங்க போனால் கூட ஒரு மாதிரியா பேசுகிறாங்க பொம்பளைங்க வந்து. வயசு பசங்க பஸ்ஸில் போக முடிய மாட்டேங்குது, நிம்மதியாக இருக்க முடிய மாட்டேங்குது, தொல்லையாக இருக்குது நாட்டில், உலகத்தில். நாங்கள்லாம் என்ன பாவம் பண்ணோம்? நாங்கள் கல்யாணம் ஆகாத பசங்க நாங்கள் என்ன பாவம் பண்ணோம் உலகத்தில்? யார் பேச்சுக்குன்னா நாங்கள் போகிறோமா? ஏதோ எங்கள் வேலை நாங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து யார் பேச்சுக்கும் நாங்கள் வீணு வம்புக்கு போகல. எதுக்கு உங்கள் ஆட்சியில் இந்த மாதிரி கொலை நடக்குது? அநியாயமாக பண்ணுறாங்க. அநியாயம். இவனுங்க ஆட்சி வந்து உங்கள் குடும்ப ஆட்சி தான் நடக்குது, மக்களுக்கு எதுவும் செய்யலை இவங்க வந்து. ஆனால் மக்களை போட்டு சாவடிக்கிறாங்க. ஆனால் இன்னும் இவங்க ஆட்சி வந்துச்சுன்னா இது மாதிரி மக்கள்லாம் செத்து தான் போகணும்.
நாங்கள் செய்கிற வேலை வந்து பீ மூத்திரத்தெல்லாம் வார்றோம். எங்களுக்கு ஒரு கை க்ளோஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த நகராட்சியில் வந்து நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனாலும் இருந்தாலும் மு க ஸ்டாலின் வந்து எங்களுக்கு வந்து ஒரு வேலையை வந்து நல்லா தரேன்னாரு. ஆனாலும் இல்லை. நாங்கள் இந்த தொழிலை செஞ்சு எங்கள் குடும்பத்தை, பொண்ணு பிள்ளைங்கள காப்பாற்றுறோம். ஒன்று ஒன்று பிள்ளைங்க சரியில்லை, கணவன் சரியில்லை, வீடு இல்லை, இப்படிலாம் கஷ்டப்பட்டு இந்த மார்க்கெட்டில் வந்து கண்ட கசமாலத்தெல்லாம் நாங்கள் வார்றோம்.
விலைவாசி அதிகமாகிடுச்சு. மார்க்கெட்டில் நாங்கள் பொழைக்க முடியல. நாங்கள் வயசானவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு ஒன்றுமே வ வசதி கிடையாது. நாங்கள் எந்த தொழில் செய்யணும் அந்த காலத்துலேருந்து அந்த மார்க்கெட்லேருந்து தொழில் செய்கிறோம். இன்றைக்கி வந்து நாங்கள் கஷ்டப்படுத்துகிறோம். எங்கள் வீட்டுக்காரன் இல்லை, நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு தின்றோம். எனக்கு எங்களுக்கு வந்து கொடியும் பண்ணாதீங்க, நீங்கள் தான் விலைவாசி இறக்கணும். நீ அம்மா நீ கம்முனு கிடையாம்மா, போம்மா சொல்கிறாங்களே, எதுனா பிரயோஜனம் இருக்குதா? அட அட சொல்கிறாங்கல்ல. நாங்கள் வந்து ரொம்ப விலைவாசி அதிகமாகிடுச்சு, சாப்பிட முடியல. நூறுரூபா சாப்பாடு ஒரு வயசானவங்க எப்படி சாப்பிடுவாங்க? நாங்கள் எந்த தொழிலை செய்யறது நாங்கள் ஆ அப்படின்னு அந்த மாதிரி ஆகிப்போச்சு. விலைவாசியெல்லாம் இறக்கணும். இறக்குனா தான் நாங்கள் தொகுதியில் இருக்கிறவங்கெல்லாம் விலைவாசி இறக்கி ஆகணும். விலைவாசி போடக்கூடாது. எங்களுக்கு வந்து கஞ்சி ஊற்றுனா தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆ வா அது சொல்லக்கூடாது, இருக்குது வீடு பாவத்தை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி விலைவாசி ஆயிடுச்சு. எங்களை ஒன்றும் கொடுமைப்படுத்தாதீங்க, நீங்கள் நல்லா இருங்க. ஆனால் எங்களுக்கு வந்து விலைவாசியும் எங்களுக்கு துணிமணி கூட இல்லை, கஷ்டப்படுறவங்க யாரையும் போய் நாங்கள் கேட்க மாட்டோம். நல்லா இருங்க நீங்கள். ஆனால் வந்து எங்களுக்கு இதே கூடாது. விலைவாசியெல்லாம் இறக்கணும், காய்கறியோ பழமோ எல்லாத்தையும் இறக்கணும். இறக்குனா தான் நாங்கள் நல்லா இருப்போம். நாங்கள் இறக்கலாம் எப்படி சோறு நூ நூறுரூபா கொடுத்து சாப்பிட முடியுமா வயசானவங்க? நான் எந்த வழியில் சாப்பிட முடியும் நூறுரூபா கொடுத்து? நீங்களே சொல்லு. ஒரு வேளை சாப்பிட்றேன், ஒரு வேளை சும்மாக்கிறேன், அது மாதிரிக்குது. ஆ அது மாதிரிக்குது. எப்படி சொல்லுங்க? நீங்கள் வந்து அது மாதிரி தொகுதிக்கு வந்து நீங்கள் நல்லா இருங்க. எனக்கு வந்து தொகுதியை பற்றி கவலை கிடையாது. நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்கணும். வயசானவங்க தான் நல்லா இருக்கணும். வயசா வயசு பசங்கள்லாம் நல்லா இருக்கணுமோ இல்லையோ அது ஒரு வழி. அவங்க எந்த வருமானம் சம்பாதிப்பாங்க. நாங்கள் வயசானத்தில் எப்படி சம்பாதிக்க முடியும்? எங்களுக்கு யார் போடுவாங்க? என்னதான் இருந்தாலும் வசதி வேணும், அவ்வளோதான்.
கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணிருந்தீங்க, இப்போ எந்த எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? செலவு அதிகரிச்சிருக்கா?
ஒரு நாளைக்கு செலவு வேலைக்கு போனால் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணுவோம். ஆனால் இவங்க ஆட்சியில் சுத்தமாக வேலையே கிடைக்க மாட்டேங்குது. கூலி வேலை கூட கிடைக்க மாட்டேங்குது. கூலிக்காரங்களும் நாங்கள் என்ன பண்ணுவோம், பாதிப்பு தான் படுறோம். இன்றைக்கும் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம் வாழ்க்கையில் வந்து. இவ்வளோ தாங்க நாங்களும் கஷ்டப்பட முடியும். பசியும் பட்டினியுமா நாங்களும் தான் அவ்வளோ தான் கஷ்டப்பட முடியும். ஆனால் எடப்பாடி ஆட்சியில் நல்லா வேலை செஞ்சோம், நல்லா வேலை சம்பாரித்தோம், நல்லா இருந்தோம். ஆனால் இந்த ஆள் ஆட்சியில் வந்து ஒன்று வேஸ்ட்டுங்க.
சரி, விலைவாசி உயர்வுக்கு புதிய வரி விதிப்பு தான் காரணம் நினைக்கிறேன். புதிய புதிய வரி விதிப்புகள் அதான் காரணம் நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, விலைவாசி ஏறுதுன்னா அவங்க உங்கள் ஆட்சியில் எல்லாமே ஏறதாங்க செய்யும். மக்களுக்கு ஆசை ஆட்சி நடக்கலை. இது வந்து உங்கள் குடும்ப ஆட்சி நடக்குது. மக்கள்கிட்டருந்து கொள்ளடிக்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாதுங்க.
முதல்ல வந்து நான் வந்து ஜெயலலிதா கட்சி தான். இப்போ வந்து நான் ஜெயலலிதா அம்மா செத்தாங்க, எம்ஜிஆர் செத்தாங்க. எனக்கு அந்த கட்சியெல்லாம் விட்டுட்டு எனக்கு வந்து கருணாநிதி பிடிக்காது. கருணாநிதி பேரன் தான் பிடிக்கும், கருணாநிதி பேரன் தான் பிடிக்கும். அது மாதிரி எங்களுக்கு உதவி செய்யணும். ஆனால் அந்த கட்சை பற்றின்னு சொல்லாத, நீ தான் உதவி செய்யணும். வயசானவங்களுக்கெல்லாம் யாரும் வயசாகி போய் நாங்கள் என்ன பண்ணுறது? எத்தனை பேர் எவ்வளோ பேர் இருந்தாலும் வயசானவங்க உக்காந்து சாப்பிட்றோம். அது மாதிரி நீ உதவி செய்யணும். அந்த உதவி செஞ்சால் தான் நாங்கள் நல்லா இருப்போம். அந்த தொகுதி வந்து நீ தான் செய்யணும். தாத்தா பிடிக்காது, அப்பா பிடிக்காது, உன்னி தான் எனக்கு பிடிக்கும். பேரன்ஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் தான் பிடிக்கும் எனக்கு. அவங்க பேரன் தான் பிடிக்கும், என் பேரன் தான் பிடிக்கணும். அந்த மாதிரி ஒழுங்காக நல்லபடிக்கு எல்லாருக்கும் செய். வயசானவங்களுக்கு செய், வயசுக்கிறவங்களுக்கெல்லாம் செய்யாத செய்யாத. அவங்க எந்த வழியில சம்பாதிப்பாங்க? வயசானவங்க நாங்கள் எந்த வழியில போகிறது? நீங்கள் தான் சம்பாரிச்சு சாப்பிடணும். மார்க்கெட்டில் யாரும் எங்களுக்கு போகிறதுக்கு இருந்தாலே தொகுதிக்கு வந்து நீங்கள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.